ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் வந்து பேசுகிறதே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா, நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்படி இல்லாதப்போ நம்ம அதை பேசி எந்த ஒரு யூஸுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். அதனால நான் என்ன சொல்லிட்டேன்னா, இனிமேல் வந்து பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் எந்த இதுலேயுமே வந்து இனிமேல் என்னை வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து இது பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அதுக்கு உடனே எங்கள் அப்பா எல்லாருமே சொன்னாங்க, ஏம்மா அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற, உனக்கு நான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம எந்த இதுக்குமே வந்து சரியில்லாமல் வந்து சொல்லலை, எல்லாமே எங்களுக்கு தெரியுது தான், தெரிஞ்ச வாசி தான் எங்களால் வந்து இந்த விஷயத்துலலாம் வந்து நாங்கள் எதுலேயுமே வந்து இன்டர்ஃபியர் ஆகாமல் இருக்கோம் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு எந்த விதத்துலையுமே வந்து இதெல்லாம் சரியாக வராத விஷயத்தை தான் நான் வந்து யோசிக்காமல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டு தானே எல்லா விஷயங்களையும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கள, இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து நேரத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எந்தெந்த நேரத்தில் எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காரணம் இல்லாமல் போகுது அப்படிங்கிறது தானே நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் வந்து அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் அர்த்தம் இல்லாமல் போயிடும். நம்மளுக்கு எது கிடைக்கிது கிடைக்கலங்கிறதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்ல எனக்கு வந்து நீங்கள் வந்து எதுவும் வந்து ஒன்றும் சொல்லாமல் இருந்தீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நாங்கள் அதெல்லாம் கரெக்டாக தானே வேலை தான் நாங்கள் வந்து யோசிக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ யோசிக்கிறத பற்றிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா எந்த நேரத்துலையுமே எந்த விஷயத்துலையுமே நம்மளுக்கு ஒரு சில காரணங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக இல்லாமல் இருக்கும். இல்லை அந்த காரணத்தை நம்ம வந்து எதையுமே வந்து சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் தான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற விஷயத்தில் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து போக போக உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து எல்லாமே புரியும், நாங்கள் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு அடுத்தது நீயா வந்து எதையுமே வந்து நம்மளுக்கு சொல்லாதப்ப நான் வந்து எதுவும் புரிஞ்சுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீ வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு சரியாக தெரியுது. போக போக உனக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சரியில்லாத மாதிரி இது பண்ணிகிட்டு இருந்தால் தான் உனக்கு அதோட அர்த்தங்கிறது புரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து சொல்லக்கூடாது. நம்ம வீட்டில் என்ன சொல்கிறோமோ அதை வந்து அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு வந்து ஒன்றும் பார்க்க வேணாம் பண்ண வேணாம். நம்மளால் முடியாத விஷயங்களை நம்ம முடியலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். அப்படி இருக்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே வந்து தகுந்த மாதிரியான காரணங்களை நம்மளே சொல்லிக்கிட்டு போகிற விஷயமே தவிர, இதுக்கு அடுத்தது எதுலெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கே அதில் என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாதிரி இதெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல புரியும், புரியாமல் இருக்காது. இதுக்கு அடுத்தது நீங்களே வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்களே வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எங்களுக்கு இதுக்கு மேலே எதுலேயும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான நேரத்தில் வந்து தெரியறதுக்கான காரணங்கள்ங்கிறது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீ எல்லாம் வந்து இதுக்காகலாம் வந்து நம்ம வந்து எதையும் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக எல்லாமே உனக்கு வந்து இனிமேல் வர வர விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியது தான்.